விளங்கும்.
இந்த காலத்துல எந்த கொமரிகளாவது மஞ்சள் தேய்ச்சி குளிக்குதுவளா? அல்ல பேரன் லவளி, பேத்தி லவளி, ஆயாளவழி, அப்பத்தாளவழி, ஆட்டலு மாட்டல் அமுக்கி சிமிக்கி மேஸ்திரி என்ன கலவை கலக்கி செவத்துல அடிக்கிறார். இங்க கௌதமி அடிப்பவர். சும்மா கட்டக்கூடிய நான் கேட்டேன். பொண்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சி ஊரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன பண்ணிட்டு. நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவுல சுத்தமா போயிடும்.
ஏய், மாட்டுச்சாணி யாராவது முகத்துக்கு போடுவாங்களா?
ஏங்க கொரோனா காலத்துல ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு மொழுவணுமே எனத்துக்கு.
கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள
மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி, கொரோனாங்கிறது கிருமி வீட்டுக்குள்ள வரப்படாது மோட்டம் இல்ல. அப்ப இந்த முகத்துல பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப இந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடக்கூடாதோ?
என்ன அறிவு!
Thank you
நீ இட்லி திங்கே நினைச்சு அந்த குழப்பம் பண்ணுவாங்க.
நடுவர் அவர்களே. அதெல்லாம் ஆகாது. நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கூட நான் போய் பட்டர் பேசியல் பண்றோம்னா பால் கறக்கிற நாய்க்கு பட்டர் பேசியல் பத்தி என்ன தெரியும்? கன்னிவாடி சந்தையில கொண்டு போய் இந்த மாடு என்ன வேலைக்கு போகும்னு சொல்ல தெரியும். இது என்ன நாலு காம்பு சீரா இருக்குதானே பார்க்க தெரியும். என்ன சுழி இருக்குதான்னு சொல்ல தெரியும். ஆளி விலையா சுத்தி விலையா தட்டையா பொறுத்து தட்டையான்னு கேட்டா சொல்லுவேன். அது என்னடா பட்டர் பேசியல்னு கேட்டா இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, அந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சில் ஒட்டி செத்த புணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணிப்பாடுங்க.
பாலாட ஐயகோ.
நடுவர் அவர்களை எவ்வளவு செலவுன்னு கேட்டா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொன்னாலுங்க. கன்னிவாடி சந்தையில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டு வாங்கிட்டு வந்துட்டா வருஷம் ரெண்டு குட்டி போடுமில்லைங்க.
ஆமா, நீ சொன்ன இந்த நான் போன வருஷம் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டு குட்டியே போடல.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடாதாம்ல.
கேடாயாடு எப்படிங்க குட்டி போடு? பொட்டையாடு தான் போடு.
என் பக்கத்து வீட்டுக்காரன் ஆடு குட்டி போடுத, அவன் வீட்டுல கிடா ஆடு இல்லையே.
அது பொட்டையாடா இருக்கு போடு. உங்க வீட்டுல கடாயாடு இருக்குதுல்ல,
அப்ப நான் பட்டிமன்றம் கிளம்புற நேரம் என் கிடாய அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
எத்தனை குட்டி போட்டுருக்குது?
ரெண்டு குட்டி போட்டிருக்கு.
நாளை காலையில் போய் நேரா சட்டை ஏட்டி புடிங்க. அடே அறிவு கட்டவனே, அடுத்தவன் குடி கெடுத்தவனே, முடிஞ்சு போனவனே, முளையா திரிஞ்சவனே, உன்ற வீட்டுல கெடா இல்லை, எம்மட கெடா சேர்ந்த உம்மோட பொட்டையாடு குட்டி போட்டுது.
குட்டி போட்டிருக்கு.
ஒழுக்க மரியாதையா ரெண்டு குட்டியில ஒரு குட்டி பங்கு கேளுங்க.
கண்டிப்பா கேட்க மாட்டேன்.
ஏன் கேட்க மாட்டீங்க?
அவ சண்டைக்கு வருவான்.
சண்டைக்கு வந்தா சொல்லுங்க, நம்ம ஐயங்க விட்டு திருநீர் ஒரு மூச்சியில் அடிக்க சொல்லுங்க.
அவ சண்டைக்கு வருவான்.
எதுக்கு சண்டைக்கு வருது?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு கேப்ப, நாளைக்கு ஆட்டுக்குட்டியே கேப்பாயின்னு சண்டைக்கு வருவான்.
ஆட்டுக்குட்டியா? நடுவர் அவர்களே நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி இவன் இன்னொரு புருஷனை கட்ட போறேன். நான் கேட்டேன் எனத்துக்கெல்லாம் மேக்கப் போடுறேங்கிற நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு. நான் எனத்துக்கு அலங்காரம் பண்றேன், பாக்குறதுக்கெல்லாம் அழகா தெரிய வேண்டாமான்னு கட்டு புருஷன்கிட்ட சொல்றாளே, இது பொம்பளை பொறுப்பா நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டு பண்பாட்டுப்படி அவன் பொண்டாட்டி அவனுக்கு அழகா தெரிஞ்ச போது கண்டவனுக்கெல்லாம் அழகா தெரிஞ்ச என்ன பண்ண போறேன் நான் கேட்கிறேன். எனக்கு எப்படி பொண்டாட்டி அழகா இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஊர் பயில பூரா பொண்டாட்டி அழகா இருந்தா நான் வீட்டுட்டு வெளியே வர முடியுமா? பட்டிமன்றம் பேச முடியுமா? பாலாவாரம் பண்ண முடியுமா? மாடு வாங்கி வைக்க முடியுமா? உழவர் சந்து போக முடியுமா? இல்ல படத்துலதான் நடிக்க முடியுமா?
இல்ல பஸ் ஸ்டாண்ட்ல போய் தான் பஸ் ஏற முடியுமா?
அதுதான். ஆமா, நீங்க தானே காவலுக்காரு.
சுத்திடுவாங்க. பஸ் ஸ்டாண்ட்ல போய் பஸ் ஏறினா ஆளுக்கு சுத்திடுவாங்க.
ஆமாங்க, நிறைய சுத்துறாங்க, ஒன்னும் கிடைக்கிறது இல்ல.
இன்னைக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி என்னமோ பேசியல் சொன்னாலே, பட்டர் பேசியல்னாலா மரியாதையா தோட்டத்துல வேலை பாரு, நம்ம போய் பால் ஊத்திட்டு வாரம்னு சொன்னேன். நான் சொன்ன பொண்டாட்டி கேட்கணுமா கேட்கப்படாதோ? ஆம்பளை சம்பாரிச்சு கொடுக்குற வெடி வெடியா ஒரு நாளைக்கு ஒரு வட்டி மன்றத்துக்கு இருபதனாயிரம் ரூபாய் பேமெண்ட் வாங்குறேன், மாசம் ஆறு லட்சத்துக்கு கொண்டு கொடுக்கறனே, இப்ப தின்னு போட்டு ஈரோட்டு ஈத்தருமையாட்டு பிறந்துட்டு கிடக்கிறப்போ நான் சொன்னதை கேட்கணுமா கேட்கப்படாது?
கேட்கணும்.
கேட்கல. நான் திருப்பூர் பால் ஊத்திட்டு போயிட்டு வந்து பாக்குற ஆளை காண பையன் மாடு மேய்ச்சிருந்தேன். எங்கடா உங்க அம்மான்னு அம்மா பேசியல் பண்ண போயிட்டான்னா. உங்களுக்கு எப்படி பக்கத்துல ஒட்டஞ்சத்திரம் டவுன், எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுன்.
ஓஹோ.
போய் பாக்குறேன் நாலு பொம்பளை குண்டு குண்டா ராணி ஆட்டமும் கௌதமி ஆட்டமும் படுத்திருக்கிறாங்க. இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியும்.
ஓஹோ.
நான் மொல்ல கிட்ட போய் அம்மணி அம்மணியோ அடி ராஜேஸ்வரிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேன்.
ஏன்
அங்கதான் மூஞ்சி பூரா அனுமாருக்கு வெண்ணக்காப் சாத்துற மாதிரி மைதாமா ஒட்டி ரெண்டு வெள்ளரிக்காய் வெட்டி கண்டில வச்சு படுத்திருக்கிறான். அடையாளம் தெரியல, போனவன் ஊட்சாவி கொண்டு போயிட்டான். நாம அடையாளம் தெரியாத போய் அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்தா நாலு பேர் என்னும் பாங்க. பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் மஞ்சுநாத அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்து போட்டாங்கிற அவ பேர் எனக்கு வராதாங்க.
கண்டிப்பா.
அதனால நான் அந்த கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து எவ்வளவு வாய் திறக்கலையா, அந்த ஓனரம் ஓரமா நின்று போன் பேசிட்டு இருந்தா. போய் மொல்ல கிட்ட நின்னு ஏங்கன்னு என் பொண்டாட்டி வந்தாலே பார்த்தியான்னு உள்ள நாலு பொம்பளை ஈக்கிறாங்க, எவன் பொண்டாட்டின்னா அந்த எழுபது வருஷத்தை எழுப்பி கூட்டிட்டு போயிருவேன். எல்லாம் தண்ணி பேரலாட்டு உருண்டுட்டு கிடக்குறாளுவோ. அடையாள சிக்கல எழுப்புன்னு அவ சொன்னோன்னா கல்யாணம் மூஞ்சி எத்தனை வருஷம் ஆச்சுன்னா பதினஞ்சு வருஷம் ஆச்சு ஆயான்னு. பாஞ்சு வருஷமும் போட பொண்டாட்டியும் கூட பொழைக்கிறான், நீ அடையாளம் தெரியலங்கிற. அவன் மேக்கப் போட வந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்ல.
கரெக்ட்.
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸா திறந்துருந்தது. இந்த நாய் ஒண்ணு இருக்குமா மூசு மூசுன்னு,
டாபர்மேன்
அது மொண்டவாள் நாய், அது மூஞ்சிவாள் நாய்,
சிப்பி பாரு, பொம்மேரி நாய்.
அந்த பொம்பிரி நாய். அது என்ன பண்ணுச்சு, கதவு சந்தல் முட்டிக்கிட்டு உள்ள போனது. என்னை பெத்த ஆயா மாதிரி இத்தனை பேர் இருக்கிறீங்க, பாலாடை பார்த்தா நாய்கம்னு இருக்குமா? அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 சொலுக்குன்னு நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய் தெரியும்.
அட நாயே,
இவ கேக்குறா, ஏன் மேடம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு முக்கால் மணி நேரம் கழிச்சு மேக்கப் எடுக்கிறோம், நீங்க ஏன் பத்து நிமிஷத்துல எடுக்கிறீங்க கேக்குறாளே. இன்னைக்கு நாய் நக்கறக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொப்பன் சம்பாரிச்சு கொடுத்தானே.
அப்படி கேளு.
ஏ ஆம்பளை சம்பாரிச்சு வச்சிருந்தா இப்படி ஆடம்பர செலவு பண்றவன் பொறுப்பு பொம்பளைக்கு பேசுறதுக்கு வரலாமா? நீ நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு வச்சுக்கிறேன்.
எவ்வளவு?
ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
எங்க டவுசர்லையா? மாப்பிள்ள, உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் ஒன் டவுசர் தான்டா. இப்ப திருட வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான். உன்னைய
வெடி வெடி பாடுபட்டு சம்பாரிச்சு காசு கண்டத்துண்டு பிறக்க வச்சிருக்கிறேன். நடுவர் அவர்களை இந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்து இந்த மேடையில வைக்க சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத குத்திரப்பிச்சானா எங்க எல்லப்பாளத்து மாமச்சாங்கோட வாழக்கூடிய இந்த அற்புதமான மண்ணிலே எங்க ஐய சோமலை ஆண்டவன காவல் வச்சு அந்த படத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
பை
கௌதமி அவர்களையும் ராணி அவர்களையும் தன்னோட முதுவை தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் மனத்தை இத்தனாயிரம் சனத்து முன்னால நம்ம மாமன் கையில கொடுத்து கொடுக்கிறேன்.
அவ்வளவுலாம் வேணாமியா, ஒரு அஞ்சு ரூபாய் சில்லற காசு மட்டும் குடுறா.
சரி சரி,
இது ரெண்டு பேர் முதுகை நான் திரும்பி பாக்குறேன்,
ஏது அதுக்கெல்லாம் அவ புருஷன் இருக்கிறான்.
அவங்க தான் பாக்குறீங்க.
ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பொம்பளை பிள்ளையாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் ஆறு வாக்கறக்காக இந்த காலத்துல பொண்டாட்டிகள்லாம் சாக்கெட்ல கதவும் நிலவும் சன்னலும் ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாங்க.
அப்படி கேளு.
வார் முந்தானையில கல்லு பதிச்சா முன்னால இருந்து கண்ணுல பாக்கலாம், வார் கழுத்துல கல்லு பதிச்சா கண்ணாடியினாலும் பாக்கலாம். என்னைக்கு லேடிஸ் பூரா ஆறி உறக்குன்னு அரைப்படி கல் எடுத்து முதுகுல அப்படிச்சுங்களோ புருஷனுக்கு பூரா கிட்னியில கல்லு வந்து கிடக்கிற.
அங்கேருந்து இங்க எப்படி மாப்பிள்ள வந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்பர் ஆகி போல் இருக்குது.
ஆஹா,
அதை விட ஒரு கொடுமைங்க என்ற சம்சாரம் சாக்கெட்ல ரெண்டு நாடாவை கட்டி தொங்குட்டு ரெண்டு குண்டை தொங்குட்டு இருந்தான். நடந்து வர டும்முக்கு டும்முக்கு டும்முக்குங்குது.
துமுக்கு
தென்னல ஜாக்கெட்ல நாடா தொங்குதுன்னு. யோ, நீ டவுசர்ல நாடா வச்ச, நான் ஜாக்கெட்ல நாடா வச்சேன். இந்த நாடாவுக்கு அந்த நாடா சரியா போச்சுங்கிறாளே, இது நாடாயா?
மாப்பிள்ள, உனக்கு ஒண்ணு தெரியாது.
என்னங்க என்னங்க?
என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னாடா.
சரி,
டைலர்கிட்ட கொண்டே அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன்டா. அவன் பிரிச்சு பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி நூறு ரூபா கூலி கேட்கறான்டா ஒரே ஜாக்கெட்டு.
எத்தனை சாக்கெட்டு? அட பாவியா.
ஏன்டா ரெண்டாயிரத்தி நூறு ரூபாயின்னு கேட்டேன். சார், உங்க டீச்சர் ஜாக்கெட்ல ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆசாரி கூலி ஆயிரத்தி நூறு, கொத்தனார் கூலி எண்ணூறு, என் கூலி முந்நூறுனாண்டா.
சரி
கொடுத்துட்டு வந்துட்டேன்டா. தீபாவளிக்கு முத நாள் நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா.
சரி,
இவ காலையில ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றா மாப்பிள்ள.
இப்படியா?
ஆமா மாப்பிள்ள, ஜாக்கெட்ல ஜன்னலை பின்னாடி வைக்கணும் மாப்பிள்ள.
ஏங்க எது?
மாத்திட்டான்டா.
ஐயோ,
ஏன்டா அப்படி பண்ணேன்னு கேட்டேன். வாஸ்து சாஸ்திரப்படி ஜன்னலாம் அங்கேதாச்சா இருக்கணும் அப்படிங்கிறான்டா.
அது சரி.
மறுநாள் அதே டைலர் வீட்டுக்கு வர்றான்டா.
எதுக்குங்க?
ஏன்டா வீட்டுக்கு வந்தான்னு கேட்டேன். மேடத்தை வர சொல்லுங்க சார், மேடம் பிரிலு வச்சு தைக்க சொன்னாங்க ஜாக்கெட்ல, அதுல யாம்ட்டு அளவு பண்ற நாடா வச்சு தைச்சு விட்டேன், பிரிச்சு கொண்டு வரேன் அப்படிங்கிறான்டா.
அது சரி. நடுவர் அவர்களே, ஒரு பொண்ணுனா எப்படிங்க இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
உடலழகை உருமச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உடலழகை உருமச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உதட்டுக்கு மேல் சிவப்பு சாயம் பூசக்கூடாது, உதட்டுக்கு மேல்.
சிவப்பு சாய பூசக்கூடாது, ஏ உழவனுக்கே ஏற்ற பெண்ணையும் ஆச்சக்கூடாது. அதுக்கு இப்படித்தான்
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ்நாட்டுல இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை.
படிச்சாலும் இன்ப தமிழ்நாட்டுல இப்படித்தான் இருக்க நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் பொழுதுக்கு பாடுபட்டாங்க. காத்தால எந்திரிச்சு சட்டிவான கழுவி ஊடுவாச கூட்டி பையனு பள்ளிக்கூடம் தாட்டி புருஷன் வேலைக்கு தாட்டி ஒன்பது மணிக்கு செம்பிளியாட்டு ஓட்டிட்டு போனான்னா பொழுதுக்கு கொலக்கட்டப்பிள்ளை காட்டு மேய்ச்சி போட்டு பொழுது உழுந்து ஓடு வந்து அதே சட்டிவான கழுவி ஊடுவாச கூட்டி பையன் வந்ததும் அவனுக்கு சோறு போட்டு புருஷன் வந்ததும் அவனுக்கு சோறு போட்டு காத்தால எந்திரிச்சு பொழுதோட புருஷனுக்கு பின்னால தூங்கினா ஒரு காலத்துல என்னை பெத்த ஆத்தா மாதிரி. இந்த காலத்திலே எந்த பொம்பளையாவது வீட்டு வேலை ஒழுக்கமா பாக்குறாளோ பொழுதா ஒழுக்கி டிவி.
டிவி
ஆறரை மணிக்கு ராமாயணம், ஏழு மணிக்கு அண்டை, ஏழரை மணிக்கு கயலு, எட்டு மணிக்கு சிங்க மருமவ, எட்டரை மணிக்கு மூணு முடிச்சு, ஒன்பது மணிக்கு சிங்க பெண்ணு, ஒன்பது முப்பது கெதிர் நீச்சல், பத்து மணிக்கு தான் மல்லி, பத்தரைக்கு தான் கூட்டி அம்மனி அடுப்புலயே வைக்கிற கொல்லி.
அப்படி சொல்லி ஏமாப்பிள்ள அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
குடும்பம் விளங்குமா? அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல அந்த அரசி அவளா தாலி கட்டிட்டு போய் அங்க கோந்துக்கிட்டான். அவன் பாவா அந்த அவன் புருஷன் படாத பாடு பட்டுட்டு கிடக்குறான். நேத்து என்னமோ சோத்த கீழே போட்டான் அடிக்க போவோம், அவன் தாலி கழட்டி கழுத்து நெருக்கி போயிட்டான். நடுவர் அவர்கள் ஏன்னா கட்டுன புருஷன் கழுத்து தாலிலேயே நெருக்கிறது சண்டாள பாவியவா.
அத்தாடி, அந்த முத்துலட்சுமி என்னாச்சு?
அந்த முத்துலட்சுமி தான் கவர்மெண்ட் வேலை கிடைச்சு ரெண்டு உள்ளே பெத்துக்கிட்டு ஓஹோன்னு மயிலாடுதுறையில குழு குழுன்னு இருக்கிறாளுங்க.
ஓஹோ, அந்த கையில் என்னாச்சுன்னு இந்த மேடம் கேக்குறாங்க.
நீ பாக்கலையா? நடுவர் அவர்களே, கையலுக்கு கல்யாணமாகி இருபத்தி ஒரு வாரம் ஆகுதுங்க, இன்னும் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்க மாட்டேங்குதுங்க. அவளும் பால் கொண்டு போறா, பள்ளி உழுகுது, பால் கொண்டு போறா, பாச்சி உழுகுது. பாஞ்சு நாளைக்கு முன்னால அவ புருஷனே இடுப்பு வலி குட்டு கீழே உழுது இடுப்பு முறிச்சு போச்சுங்க. இப்ப கூட சிவமலை ஆண்டவங்கிட்ட என்ன வேண்டி இருக்கிறது தெரியுமா? அடுத்த வருஷம் இதே மாதிரி கும்பாபிஷேகம் ஒன்னாவது பட்டிமன்றத்துக்கு வரும்போது அவனுக்கு நல்லபடியா போச்சுன்னா ஆண்டவனுக்கு ஒரு வேலுவாய் சாத்திரதா கும்பிட்டு வந்திருக்கிறங்க.
ஓஹோ,
நடுவர் அவர்களே, என்ற பூரா நாடகத்தை இவன் சொல்றான்னு பாக்குறீங்களா? தமிழ்நாட்டை மாத்திரை, இந்தியாவை மாத்திர, குத்துலிப்பி மாத்திர, மூலனூரை மாத்திர, ஒட்டன்சத்திரத்து மாத்திரை, களிமந்தயத்து மாத்திரை, நான் அப்பயும் பட்டி நாலு ரோட்டை மாத்திரம்னு சொல்ற ஆம்பளைகள்ல கல்யாணத்துக்கு முன்னாலே மாத்தி போடுங்க. கல்யாணம் முடிஞ்சு பொண்டாட்டின்னு ஒருத்தி வீட்டுக்குள்ள வந்துட்டா உங்களால டிவி சேனலை கூட மாத்த முடியாது, ரிமோட்டை பிடிக்க வச்சுட்டு கொடுக்க மாட்டேன்.
கரெக்ட்,
மாசம் முழுக்கா முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கேபிளுக்கு நாம தானே பணம் கட்டுறோம்.
கண்டிப்பா.
ஆனா ஆம்பளைக்கு எப்ப கிடைக்குது அந்த டிவி ரிமோட்டு? அல்லா நாடகம் முடிச்சு ராத்திரி பதினோரு மணிக்கு தான் இந்தா நீ பாருன்னு கொடுத்து போட்டு போறாளே, அதை போட்ட கண்ட கர்மத்தெல்லாம் போட்டு காமிக்கிறானே. இன்னைக்கு இழுச்சவாய் நாம்பளைக்கு எதையோ பாக்கிறமே, உங்கள்கிட்ட என்ன இருக்குது பொறுப்பு? நான் கேட்கிறேன்.
அப்படி கேளியா?
நடுவர் அவர்களை நீங்க படிச்ச வாத்தியார் தானா?
ஆமா.
அச்சய திருதினா என்னங்க?
அச்சய திருதி என்பது மணிமேகலை அச்சய பாத்திரத்தில் எல்லோருக்கும் உணவு கொடுத்த நாள். அன்னைக்கு நாலு பேருக்கு சாப்பாடு கொடுத்தோம்னா புண்ணியம் நம்மளை சேரும். இதான் உண்மையான ஆன்மீக நம்பிக்கை. அன்னைக்கு கல்லு உப்பு வாங்கி வச்சோம்னா வீட்டுல செல்வம் பெருகும். இதுதான் உண்மையான நம்பிக்கை.
இதைத்தான் என் பொண்டாட்டிக்கிட்டு சொன்ன அச்சய திருதி அன்னைக்கு ஒரு அஞ்சு படி அரிசி போட்டு சோறாக்கு பிள்ளை வேற திருப்பூர்ல இல்லாதப்பட்ட சனமெல்லாம் பச்சாண்டு குச்சிருக்கிறான், கொண்டு போய் கொடுத்து போட்டு வரல. வரும்போது நாலு படி கல்லுப்பு வாங்கிட்டு வரல, அவன் சாமி கும்பிடலாம்னு. யோ, உன்ற பட்டிமன்ற பேச்செல்லாம் மகாராசனோட வச்சுக்கோ. எங்க வீட்டுக்கு வந்தா நான் சொல்ற மாதிரி கேட்டா வா, இல்லைன்னா வராதீன்னா. நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்டா.
தம்பி தம்பி, நமக்கு இருக்கிற ஒரு பொண்டாட்டி இல்ல, இதுல கூட்டணி சேர்க்கப்படாது.
ஏங்க, இது நம்ம பட்டிமன்றம், இது நம்ம தங்கச்சி, அது நம்ம ராணி, இது நம்ம உமாநாத்து, இது நம்ம அபு, அவன் நம்ம கௌதமி. இதெல்லாம் நாமோன்னு சொல்றமே, அப்ப அதை மட்டும் நாமன்னு சொல்லக்கூடாது. இது எந்த ஊர் நாயா?
என்ன சொன்னான்னு தெரியுதாடா? காப்பியை குடிச்சிட்டு கிருகிருத்து போச்சாடா உங்களுக்கு. நம்ம பொண்டாட்டிங்கிறான்டா. உனக்கு எத்தனை புள்ள?
எனக்கு ரெண்டு புள்ள.
எத்தனை புள்ள?
ரெண்டு புள்ள.
அப்ப நம்மளுக்கு ரெண்டு புள்ள.
எது?
இது மட்டும் இடிக்குதா?
என் பசங்க ரெண்டு.
நம்ம பொண்டாட்டி சொல்லக்கூடாது, ஓம் பொண்டாட்டி,
அப்புறம் ஓம் பொண்டாட்டி,
ஓ சம்சாரம்,
ஓம் சம்சாரம்,
ஓ ஒய்ஃபு,
பூ ஒய்ப்பு,
ஏன் பொண்டாட்டி.
ஏன் பொண்டாட்டி.
அப்பா தப்பிச்சா.
எனக்கு இருக்கிறது ஒரு பொண்டாட்டி. அவ வேற கேட்கறாள் இல்லைன்னு சொல்லிட்டா வேண்டான்ட்டு போயிட்டு நான் முன்னொரு பொண்டாட்டி எங்க போறது, இவ்வளவு விட்டாலும் வழியில வேற குடி கட்டுறதுக்கு விதி இல்லை அப்படின்ட்டு கண்ணு அஞ்சு பவுன் கேட்கறேன். வேற சித்திரை மாசம் பிறந்துட்டு உழவு ஓட்டணும், விதை நெல் வாங்கணும், விதைச்சோளம் வாங்கணும், கடலக்காய் வாங்கணும், களை வெட்டணும், பயிரை எடுக்கணும், ஏகப்பட்ட முட்டு வலி செலவு இருக்குதாயா. நாலு வருஷம் நெல்லு நல்லா விளைஞ்சு அஞ்சு பவுன் உனக்கு ஐம்பது பவுன் வாங்கி தரேன் நைஸ் பண்ணி போட்டு அரை பவுன் வாங்கி தரேன்னு பேசி முடிச்சு கூட்டிக்கிட்டு போனேன் ஈரோடு.
ஓஹோ
போய் பார்த்தா கடைக்கு முன்னால ஐயாயிரம் பேர் நிக்கிற கூட்டம். இவ அதுலயே தான் நகை ஏத்தணுங்கிறான். அட வேற கடைக்கு போலாவா, இது எங்க பரம்பரை பரம்பரையா வாங்குற நகை கடை இங்கதான் வாங்கணுங்கிறான். கட்டுத்தார வேலையை முடிச்சு போட்டு போவேன் மணி பன்னெண்டு. அதுல எவனோ ஒருத்தன் சொல்லிக்கிற ஒன்னே கால் டு ரெண்டே காலுக்குள்ள நகை வாங்கினாதான் குபேர யோகம் பண்ணும்.
ஓஹோ
போகையிலேயே பன்னெண்டு ஒன்னே காலுக்குள்ள ஐயாயிரம் பேர் தாட்டி எங்க போய் வாங்குறது? அப்படி வேற கடைக்கு போலாம்னு இப்ப வரமாட்டேங்கிற. என்னதான் பண்ணலாம்னு நீ இங்கேயே உட்காருமா மண்ணா சேலை தூக்கி பிடிச்சி வருவனா போயிட்டா சட்ட சடன் உள்ள.
கரெக்ட்.
ஏன்னா என் பொண்டாட்டி குழாய் அடி சண்டையில பீக சுத்தி முடிச்சுட்டேன்.
உள்ள போனவன் மணி ஒன்னாச்சு, ஒண்ணு பத்து ரெண்டு ரெண்டு பத்தாய் போச்சு. போல ஆளை காணும். இங்கதான் ஒன்னே கால் டு ரெண்டே காலுக்குள்ள வாங்கணுமா? இங்க எனக்கு பிரஷர் நூறு நூத்தி பத்து இரநூறு எகுறுது. இவளை காணும். இந்த புருஷன் கொண்டு போய் பொண்டாட்டி ஆஸ்பத்திரியில சேர்த்து போட்டு புள்ள பக்கறக்கு குட்டி போன மூணையோட தெக்கி வடக்கி நடப்பேன் பாத்தீங்களா? அதே வழியில கடவாசல் நடக்கிற இவன் கணக்கா ரெண்டு மணி பதினோரு நிமிஷத்துக்கு வந்துட்டான். மாமா அரை பவ வாங்கிட்டேன்னு கையை தூக்குடான். கழுத்துல இருந்து அஞ்சு பவுன் சங்கிலி காண மாட்டான்.
அதை அடிச்சவனு நல்ல நேரம் பார்த்துருப்பான்ல.
அப்போ அரை பவுனுக்கு ஆசைப்பட்டு அஞ்சு பவுனு தொலைக்கிறது பொம்பளை பொறுப்பான.
பொறுப்பா?
நடுவர் அவர்களே, ஒரு பொம்பளைக்கு மூணு அடக்கம் வேணுமா? ஒண்ணு கையடக்கம், ஒண்ணு வாயடக்கம், ஒண்ணு தன்னடக்கம்.
அது என்ன கையடக்கம்?
இன்னைக்கு இருக்குதா கையடக்கம்னா என்ன தெரியுமா? என்னைக்கு நாம் குத்தலைக்கு வாக்குப்பட்டு வந்துட்டோம். மாமனா மாமியா மச்சாண்டா கொழுதுனா வீட்டுல அஞ்சாறு பேர் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எமுட்டு அரிசி போடணும், எமுட்டு பருப்பு போடணும், எமுட்டு எண்ணெய் ஊத்தணும்னு சொல்லி கணக்கா பார்த்து சோத்தை வீணடிக்காத சமைச்சு கொடுக்குறா பாத்தீங்களா? அதுக்கு பேரு கையடக்கம். அது என்ன தெரியுமா நாவடக்கம்? அசலூர்ல இருந்து வாக்குப்பட்டு குத்தலைக்கு வந்தாச்சு. நீங்க ஒப்பனோட உனக்கு உரம்பரை விடுத, ஒரு நாளைக்கு போலாம், இருக்கலாம், தூங்கலாம், திங்கலாம், வந்துடலாம். அங்க போய் பரமிட்டா டேரா போட முடியுமா? என்னைக்கு குத்தலப்பிக்கு வந்துட்டோமோ கணவனே பெருமாள் அடுப்படியே திருப்பதி அப்படி நினைச்சு பிறந்தூட்டு பெருமைய புகுந்தூட்டுல பேசாத இருக்கிறா பாத்தீங்களா? அதுக்கு பேரு தான் நாவடக்கம்.
ஓஹோ,
அடுத்து தன்னடக்கம்னா என்ன தெரியுமா? நீ ஒட்டஞ்சத்திரத்துல இந்த பழனி மாவட்ட திண்டுக்கல் மாவட்டத்துக்கே கலெக்டரா இருக்கலாம். ஆனா வீட்டுக்குள்ள வரும்போது எப்படி செருப்பை கழட்டி விட்டு போட்டு வாரமோ அதே வழியா நம்ம பதவி, நம்ம படிச்ச படிப்பெல்லாம் வாசலோடு விட்டு போட்டு ஒரு மாமனா மாமியாளுக்கு மருமகளா, ஒரு பெத்த குழந்தைக்கு நல்ல தாயா, கட்டுன புருஷனுக்கு ஒரு அருமையான மனைவியா எவொருத்தி தன்னோட பதவி விட்டு போட்டு வீட்டுக்குள்ள வந்து வேலை பார்க்கறாளோ அதுக்கு பேர் தன்னடக்கம். இன்னைக்கு இருக்குதா?
அப்படி கேளு. கையடக்கம், நாவடக்கம், தன்னடக்கம், இது மூணு அடக்கம் இருக்குதோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனா பொம்பளை ஆளுக புருஷனை நல்லடக்கம் பண்ற ஆளுக, அது மட்டும் எனக்கு தெரியும்.
நடுவரவர்களை பெருமைங்க. நான் கேட்கிறேன், கொப்பன் வீட்டுல என்ன இருந்ததுங்க இல்லாத போச்சு. இந்த கொப்பன் வீட்டுல நாங்க அப்படி பழச்சோம், அப்பன் வீட்டுல அப்படி பழச்சோம், அங்கே இருந்து தொலைய வேண்டியதுதான் நான் கேட்கிறேன். இங்க வந்து இருந்து போட்டு எங்க அப்ப நாட்டு இருக்கிறியா, எங்க அண்ணன் நாட்டு இருக்கிறியா, என்ன கொப்பன் வீட்டுல பாலாறு தேனாறு ஓடுச்சு, இந்த சாக்கடை ஓடுது. அங்கேயும் கோப்படை அரிசி வாங்கி தின்னு, இங்கேயும் கோப்படை அரிசி வாங்கி திங்கிறேன். ஒரு அதுவும் சொல்லுவ பாருங்க, கல்யாணத்துக்கு முன்னால ரெண்டு பணம் சம்பாதிக்காது இருப்பேன். கல்யாணம் முடிஞ்சு எல்லாரும் சேர்ந்து கண்டபடி பேசி ஏன்டா இப்படியே திரியறியேன்னு லைனு கூட்டிட்டு போய் ஒரு லைனை போட்டு கொடுத்து ரெண்டு பணம் சம்பாதிடான்னு ஒரு புத்தி சொன்னாங்கன்னா நல்லா சம்பாதிச்சா அப்ப என்ன சொல்லணும்? தேவையிலே அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருந்தானே என்ற புருஷக்காரன். இப்ப போய் பாண்டிச்சேரி லைன் போட்டாங்க, இப்ப கடலூர்ல போட்டாங்க, விருதாலத்துல போட்டாங்க, சிதம்பரத்துல போட்டாங்க, அஞ்சு பக்கம் லைன் ஓடிட்டு இருக்குது. இருபத்தஞ்சு பசங்க வேலை பார்க்கறாங்க. நீங்க சத்திரத்துல ரெண்டு கடை வாடகை கூட்டிருக்கிற குத்திலிப்பில பத்து ஏக்கரை பூமி வாங்கிட்டு சொல்லணுமா சொல்லப்படாதோ? அப்ப என்ன சொல்லுவா தெரியுமா?
கொப்பனும் கோயாலும் சம்பாரிச்சு வச்சிருந்தாங்களா? அங்க என்ன இருந்தது? ஒத்த கொம்பு மாடு, ஒன்பது வெள்ளாடு. இந்த பட்டினி இருக்கிறதுக்கு நான் வந்து சேர்ந்தேன். நான் காலு வச்ச யோகம் தூக்கு.
தூக்குரு.
அதுக்கு முன்னால அவன் கள்ளிமந்தை பஸ்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ, ஆ.
இவ காலு வச்சோன்னா குடும்பம் கிடு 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 கிடுன்னு வளர்ந்து போச்சு. இதே ரெண்டு மணி சம்பாரிச்சு கெட்டு போயிட்டேன். அப்ப என்ன சொல்லணும்? நானும் வந்து சிவமலை ஆண்டவனுக்கு என்னென்னமோ வேண்டுதல் பண்ணித்தான் பாக்குறேனாயா, ஆனா நடக்க மாட்டேங்குது. அப்பா ஆண்டவா என்னை காப்பாத்துன்னு சொல்லணும்.
ஆ.
அப்ப என்ன சொல்லுவா தெரியுமா? என் கெட்ட கிறகம் இல்லை. மூணு கேட்டாங்க, தாராபுரத்து கேட்டாங்க, சின்ன தாராபுரத்து கேட்டாங்க. ஐயோ நடையா நடந்தாங்க, அம்புலி கீழே இவ்வளத்தான் கட்டும்னு.
ஆ.
ஏ கெட்ட கிறகம் இந்த தோசிக்கால கட்டி என் பொழப்பு வெம்பள பாச்சுங்கிறியே. அப்ப நல்லா சம்பாரிச்சா புருஷ வருமானம் இருந்தா இவன் காலு வச்ச யோகம். அவன் கெட்டு போயிட்டான்னா அவன் தோசிக்கால்னா.
ஆ. அப்படி கேளு.
நடுவர் அவர்களே, இந்த பச்சை துண்டு தோல் ஓட்டு இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு.
துவைக்கல.
இந்த வெளுத்து கிடக்குது பாரு.
ஆ.
துண்டும் வெளுத்தான் கிடக்குது, விவசாயி பொழப்பும் வெளுத்தான் கிடக்குது. நீ பொறுப்புள்ள பொம்பளைக்கிற முதல் விவசாயம் பண்றவன கல்யாணம் பண்றதுக்கு தயாரா இருக்கிறியா?
ஆ.
இப்ப எப்படி கல்யாணம் ஆகுது? பசு பசு கல்யாணம், லாரிக்கு லாரி கல்யாணம், மண்டபத்துக்கு மண்டபத்துக்கு கல்யாணம், நூறுக்கு நூறு கல்யாணம், ஐநூறுக்கு ஐநூறு கல்யாணம்.
ஆ.
ஆம்பளை வீட்டுல வருமானம் இருந்தா தான் அவனுக்கு கல்யாணமே முடிக்கிறீங்க. சொந்தமா வீடு வேணுமா, சொந்தமா காடு வேணுமா, சொந்தமா காரு வேணுமா, தொட்டி கட்டு வீடு காரை ஓட்டு வீடு வேணுமா? அது வீடு அப்படியே தக தகன்னு பளிக்கீழ மின்னுது. வாடகை வீட்டுல இருக்கிறவன் தான் இட்டாரில் போறது அட்டாரில் குச்சிக்கிறேன். ஏதோ ரெண்டு ஏக்கரை மூணு ஏக்கரை சம்பாரிச்சு வச்சு பிள்ளை பெற்றவங்க கூட ஓரளவுக்கு அனுசரிச்சு போறேன். ஒண்ணுமில்லாத குச்சிக்கிறேன் பாரு வாடகை வீட்டுல. அவன் வந்து அத்தனை சீதனம் கேட்கறேன். எது கேட்கறேன்? அத்தையடி சுத்திப்பட்ட ஆணையடி கண்டாக்கி மேலான வெண்ணப்பட்ட மேவண்ண கண்டாக்கி உட்கார்ந்து பால் கறக்கு முக்காலி தங்கத்திலின்னு அத்தனை நீ கொண்டாட போறேன் நான் கேட்கிறேன். நடுவர் அவர்களே, இன்னைக்கு விவசாய பூமி இல்லாத குடியான பையனுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குதுங்க. இன்னைக்கு எத்தனை சம்பாதிக்கிறான்னு வச்சுட்டா பொண்ணே கொடுக்குறாங்கன்னா அப்ப ஆணினுடைய வருமானம் இல்லாத குடும்பம் முதல் அமைமாயா?
ஆ.
காலில் போடுற செருப்பு நானூத்தி ஐம்பது ரூபாய் வேணாலும் பேரம் பேசுறானா?
இல்ல
எடுத்து குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸ் தொண்ணூறு வேணா வேணாலும் பேரம் பேசுறானா?
இல்லையே.
சப்பி திங்கிற ஐஸ்கிரீம் நாற்பத்தஞ்சு ரூபாய் வேணாலும் பேரம் பேசுறானா?
ஆ.
ஆனா ஒரு கட்டு கீரை பத்து ரூபாய்னா மூணு கட்டு பத்து ரூபாய்க்கு தரியான்னு ஒட்டச்சத்த மார்க்கெட்ல பேரம் பேசுறேன்.
ஆ.
அவனை எங்கிருந்து விவசாயி விளக்குவே முதல்ல? பொண்டாட்டியும் மதிக்க மாட்டேங்கிறா, சொந்த பந்தம் மதிக்க மாட்டேங்கிற, வியாபாரியும் மதிக்க மாட்டேங்கிற. அவன் எப்படி இந்த உலகத்துல பொழைக்கிறது?
ஆ.
நீங்க ஆம்பளை உழைப்பு ஆம்பளை உழைப்பு என்னங்க ஆம்பளை உழைப்பு? ஆணினுடைய உழைப்பு இல்லைன்னா அந்த குடும்பம் கீழ் மட்டும் தொட்டு மேல் மட்டும் வராது. அப்பனுக்கு ரெண்டு பசங்க பொறுத்திருந்தாலும் ஒருத்த வாழ வாழ செத்து போயிட்டா அவன் குடும்பம் அதோட நின்று போகுங்க. அவன் தம்பிக்கார குடும்பம் கிடுகிடுன்னு மேல போகும்னா அப்படி உழைச்சு சம்பாரிச்சு அவன் வம்சத்தை பெருக்கி வரவன் ஆம்பளைங்க. இன்னைக்கு எத்தனையோ கஷ்டத்தை அப்ப வெளி சொல்லாத இருப்ப, ஆனா பொம்பளைங்க பொழுதா வலிக்கு சொல்லுவீங்க, உனக்கு வேண்டி உசுரா இருக்கிற, உனக்கு வேண்டி உசுரா இருக்கிற, நீ செத்து தொலைங்கிற, நீ இருந்த இடத்த பண்ண போற.
ஆ. ஆ.
ஆணினுடைய உழைப்புத்தான் ஒரு குடும்பத்தினுடைய ஆணி வேறாக இருக்கின்ற காரணத்தினால் ஆயிரம் கோயிலுக்கு கும்பாசம் பண்ணா சொர்க்கம் இல்ல, பத்தாயிரம் பேருக்கு சோறு போட்டா சொர்க்கம் இல்ல, கோடி ரூபாய் கொண்டு போய் கோயில காணிக்க போட்டா சொர்க்கம் இல்லைங்க. பொண்டாட்டி பேச்சு கேட்காத பெத்த தாய் தகப்பனுக்கு எவன் வவராறு சோறு போடுறானோ அவன் தாங்க சிவமலை ஆண்டவன் கோயில் பொட்டியில் போய் கோருவேன். இது அப்பனாயாலும் சோறு போடுறா, ஆனா எங்க அப்பனாயாலும் நடுத்தருவில் விடுறா. நடுவரவர்களே, ஒன்ன சொல்லி முடிக்கிறேன். இன்னைக்கு பொண்ணு பொறுப்புங்கிற இன்னைக்கு கொங்கு மண்டலத்திலேயே இருக்கக்கூடிய மிக பிரச்சனை, பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? கூட பிறந்த பிறந்தவன் மேல கேஸ் போடுறது. இன்னத்தனை சீர் பண்ணாலும் இன்னத்தனை பொட்டி கட்டி கொடுத்தாலும் பச்சை புடவை வச்சு பூசையா சிவமலை ஆண்டவன் கோயில்ல சாவ கிடக்கிற கிழவி கூட பச்சை புடவை எடுத்து கொடுத்தா பெத்து பொறப்பு. ஆனா அப்பன் சம்பாரிச்சு வச்ச முக்காலாக்கிற பூமிக்கு மூணு பொட்டை பிள்ளைகளும் பங்குக்கு வாரீங்களே, அப்ப அதுக்கு பேர் பொறுப்பா நான் கேட்கிறேன். கையெழுத்து கேட்டா நீ என்ன சொல்லணும்? சாமி, அப்பன் செத்ததுக்கு அப்புறம் நீ தானடா எனக்கு அப்ப, அப்பனுக்கு அப்பனா அண்ணனுக்கு அண்ணனா நீ தானடா இருக்கிற. உம்புள்ள படிச்சென்ன எம்புள்ள படிச்சென்ன, உன் பையனுக்கு ஐஐடியில படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொன்னாங்க, பதினேழு லட்சம் செலவுன்னு சொன்னாங்கடா, கொண்டாடா அப்ப பூமி கையெழுத்து போட்டு தாரா, நீ வித்து பையனை படிக்க வேண்டாம்னு ஒருத்தி வாயில சொல்லுவாளா? நீ தான் அப்பனுக்கு பிறந்தியா? நாங்க மானத்துல இருந்து குதிச்சோமா, எங்களுக்கு சொத்துல வங்கலையான்னு சொல்லி இன்னைக்கு கூட பிறந்த பிறப்பு கடைசி செத்ததுக்கு அப்புறம் ஒரு முளை கோடி துணி இல்லாத இந்த சமூகத்துல வாழ்றோம்னு சொன்னா பொம்பளைங்க பொறுப்பா நடந்து பழகும். இன்னைக்கு அண்ணன் குடும்பம் பொழைச்சாலும் நாம பொழைச்ச மாதிரித்த, நம்ம குடும்பம் பொழைச்சாலும் அண்ணன் குடும்பம் பொழைச்ச மாதிரித்தான் நினப்பு உங்களுக்கு வந்தா பொம்பளை பொறுப்பா இருக்கிறீங்க என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வாழ்க விவசாயி, வளர்க விவசாயம், ஓங்கவன் புகழ், நீங்கவன் வறுமை. விவசாயம் பண்றவங்களுக்கு பொண்ணு கொடுங்க, நல்லவே முருங்கக்காய் வித்துறால் புள்ளை காப்பாத்தி போடுவேன்.
உள்ளமே உனக்குத்தான், உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான், உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான். உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகமில்லை, தன்னைக்கும் மீனுக்கும் என்னைக்கும் விளங்கமில்லை. வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன். உள்ளமே உனக்குத்தான். உண்மையிலே மஞ்சுநாதன் அருமையா பேசியிருக்கார். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். இப்ப பட்டிமன்றத்தினுடைய நிறைவு பேச்சாளர், மன நிறைவான பேச்சாளர் வளரணும். ஏன்னா மணி பன்னெண்டு ஆகுறதுனால எல்லாம் அப்படியே அதுக்கு மேல உட்கார்ந்துருக்க முடியாது. ஏன்னா பட்டிமன்றம் ஆரம்பிச்சு மூணு மணி நேரம் ஆச்சு, மூணே கால் மணி நேரம் ஆச்சுன்னா எல்லாம் கொஞ்சம் அசதி வரத்தான் செய்யும். ஏன்னா டயத்தை பார்க்காம என்னால சொல்ல முடியும். பட்டிமன்றம் ஆரம்பிச்சு மூணு மணி நேரத்துக்கு மேல ஆச்சுன்னு டயத்தை பார்க்காமலே என்னால சொல்ல முடியும். அப்படி ஒரு பெரிய பேச்சாளர் நான் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் சுகர் பேஷண்ட், ரெண்டரை மணி நேரத்துக்கு மேல டேங்கு நம்பிடும், எனக்கு தெரியும் ரெண்டரை மணி நேரத்துக்கு மேல ஆச்சுங்கிறது. இப்பொழுது பட்டிமன்றத்தினுடைய நிறைவு பேச்சாளர், மிக சிறந்த பின்னணி பாடகி, அந்த அம்மா நாலஞ்சு திரைப்படத்துல பின்னாடி நின்று பாடி இருக்கு.
தேட்டருக்கு பின்னாடி அவ்வளவு பாடக்கூடிய ஆள்.
நடிப்பில்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை.
இல்லை.